மனைவி குடும்பத்தினர் விருப்பம் இல்லாம தான் கரம் பிடித்தாரா premji? இந்து வெளியிட்ட ஷாக் நியூஸ், வாங்க பார்க்கலாம். பிரபல நடிகர் premjiயோட கல்யாணத்துல அவங்களோட மனைவி குடும்பத்தினர் யாருமே கலந்துக்கலன்னு தகவல் வெளிவந்துச்சு. தமிழ் சினிமால முக்கிய குடும்பத்தில இருந்து வந்தவர் தான் premji. Chennai twenty எயிட்ல ஆரம்பிச்சு கடைசியில வெளியான கோட் திரைப்படம் வரைக்கும் வெங்கட் பிரபு இயக்கத்துல premji நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. தன்னோட சினிமா வாழ்க்கையில உச்சத்துல இருந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில கல்யாணம் பல ஆண்டுகளா தள்ளி போட்டுட்டே இருந்தாங்க. நாப்பத்தஞ்சு வயசு கடந்த இந்த நிலையில இந்த வருஷம் ஜூன் மாதம் இந்து அப்படிங்கிறவங்களோட காதலிச்சு கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட கல்யாணம் நெருங்கிய சொந்தங்களும் நெருங்கிய தோழர்களையும் வச்சு மட்டும் கல்யாணம் நடத்தி முடிச்சாங்க. இந்து premji ஒரு மசாலா கம்பெனி பிசினஸும் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆறு மாசம் கழிச்சு இந்து premji ஒரு சமீபத்துல ஒரு பேட்டியும் கொடுத்திருக்காங்க. எங்களோட கல்யாணத்துல அப்பா அம்மா தாத்தா பாட்டின்னு எங்களோட போட்டோஸை எடிட் செஞ்சுதான் ஜாயின் பண்ணிருக்கோம். ஆனா தம்பியோட போட்டோஸை எடிட் கூட செய்ய முடியாத அளவுக்கு கல்யாணத்திலே கலந்துக்கல. நாங்க ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணனால எங்க வீட்டுல யாருக்குமே விருப்பம் இல்ல. நான் பேசுறதுக்கு கூட ட்ரை பண்ணேன், ஆனா யாருமே பேசவும் இல்ல. அவங்களே புரிஞ்சுட்டு வருவாங்க அப்படின்னு நான் விலகி இருக்கேன் அப்படின்னு இந்து பேட்டியில சொல்லியிருந்திருக்காங்க.